Hello friends, welcome to nitheeshs world. ஒரு திருவிழா, ஊருக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா சின்ன குழந்தைங்களோட நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு சின்ன குழந்தைங்க மாதிரி ஒரு குதூகலமாக ஆகிடுறோம். அப்படி தான் எனக்கும் இருந்தது. முதல் நாள் வரைக்கும் நான் போகிற ஐடியா இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லாதனால என்னால் அங்கே நிற்க முடியுமா இல்லை நடக்க முடியுமா, அவ்வளோ கூட்டத்தை நினச்சாலே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எப்படியாவது இந்த பிள்ளைங்க என்ன அம்மா அம்மான்னு நொய்யு நொய்யு நொய்யுன்னு பிடுங்கி எடுத்து வந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சுங்க. பையனை வேற ஊர்லேருந்து வந்துட்டான். நான் வந்தாலே நீங்கள் எங்கேயும் வரமாட்டீங்க போக மாட்டீங்க அப்படி இப்படின்னு அவன் ரெண்டு வேற ஒரே கோவம். என்ன பண்ணுறது, சரி முடியுதோ முடியல இந்த 2 நாள் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளம்பி ஒரு வழியாக நாங்களும் வந்துட்டோம். இந்த தடவை நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஒரு 7 மணி 8 மணி போல் தான் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருந்தது. சரி 1 ஹவர் போல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டேன். எவ்வளோ தான் நம்ம வீட்டில் வாங்கி குமிச்சு வச்சாலும் இந்த திருவிழா கடையில் பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எதையாவது பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த திருவிழா கடையில் வாங்கினா அது ஒரு சந்தோஷம். இந்த திருவிழாவில் இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு ஒரு ஞாபகார்த்தமாகவும் இருக்கும். 2 பேருமே வந்து தோடு தான் ஜிமிக்கி. இப்போ எல்லாருக்குமே ஜிமிக்கி மேலே ஆசை வந்துருச்சு. இவளுக்கும் அவளுக்கும் பெரிய பெரிய ஜிமிக்கியெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்றாளுங்க. சரி அப்படின்ட்டு ஜிமிக்கி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருந்தது. ஒவ்வொரு இடங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இப்போது சர்பத் கடைன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்களும் அதை விடுவாங்களா, அந்த ராத்திரி நேரத்துலேயும் அந்த சர்பத் வேணும்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் போய், அதுவும் நம்ம நித்யஸ்ரீ இருக்கா பாருங்கள், முதல் நாள் வரைக்கும் நான் சொல்லி தான் அழைச்சின்னு போனேன் எதுவும் கூலிங்காக குடிக்கக்கூடாதுன்னு. அப்புறம் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. சரி அதை மட்டும் சாப்பிட்லான்னு பார்த்தா இவளுக்கு அந்த இப்போ குலுக்கி சர்பத்து அங்கே மியூசிக் போடுறது பாட்டு இவளுக்கு ஒரே ஆனந்தமாக இருந்தது. அந்த மியூசிக் ஏத்தாப்புல தலையாட்டி ஆட்டி ரசிச்சுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த மாதிரி பொது இடங்களுக்கு போகும்போது அவங்களுக்குள்ள இயற்கையாக இருக்கிற அந்த ரசனைகள் வெளிப்படும். அப்படி தான் வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்தே அழைச்சிட்டு போகிறதுனால அவளால் எல்லாத்தையும் இப்போ ரசிக்க முடியுது. யாருக்கும் எதுக்கும் பயப்படணுங்கிற ஒரு எண்ணம் இப்போல்லாம் அவளுக்கு கிடையாது. பயங்கிறதே போயிடுச்சு. இந்த பயம் போயிட்டனாலே அடுத்த ஸ்டெப்பு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் அவகிட்ட. ஒரு நார்மல் உள்ள குழந்தைக்கு என்னெல்லாம் ஆசைகள் இருக்குமோ இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா வெளிக்கொண்டு வர அவ. ரொம்ப சந்தோஷம். அவள் அப்படியே குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா போட்டு குடின்னா அக்கா தங்கச்சிக்குள்ளே அங்கே ஒரு சண்டை. எங்கே போனாலும் இவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்குள்ளே நமக்கு டென்ஷன் ஆகிடுது. ஒரு வழியாக ரசித்து குடிச்சிக்கிட்டே இருந்தா. இந்த தடவை வந்து நிறையா அந்த ராட்டினங்கள்லாம் அங்கே இல்லை, 1 2 தான் இருந்தது. நிறையா வந்து இறக்கியிருக்காங்க, ஆனால் செட் பண்ணலை, என்ன பிரச்சனைனே தெரியல. இந்த தடவை வந்து புதுசாக ஒன்று வந்திருக்கு. ரொம்ப நல்லா தான் இருந்தது, ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. இது இந்த கூட்டத்தில் ஏன்னா நிறையா இருந்தால் எல்லாம் நாலா பக்கமும் மக்கள் போவாங்க. 2 2 இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் ஒரே கூட்டம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா 120 ரூபா ஒரு ரைடு போகிறதுக்கு. 3 நிமிஷம் தான் அது ரைட் பண்ணுறாங்க. இதில் கூட்டத்தை நெரிச்சு பிடிச்சி இவளையும் ஏறிட்டா. பக்கத்தில் நின்ன பொண்ணுடைய முடி வந்து இவ முகத்தில் பட்டோடனே இவளுக்கு ஒரே கோவம். எப்பயுமே வந்து யாருமே முகத்தில் எதுவும் பட்டாலுமே கோவம் வரும். இவளுக்கு அதிகமான கோவம். சொல்லுமானாலும் கேட்க மாட்டேங்கிறா.
சரி அக்கா முடி மூஞ்சில படுது சொல்லுமான்னா சொல்ல தெரியல. அப்புறம் ஒரு வழியாக சமாளித்து நில்லுமான்னு சொல்லி அவளை அதாவது கோவம்னு வரும்போது நம்ம அவளை சமாதானப்படுத்த தான் பார்க்கணும். இன்னும் ரெண்டு கோவப்படுத்துகிற மாதிரி பண்ணால் அவளுக்கு மூடே மாறி போயிடும். அதனால் எப்படியாவது அவளை அந்த ரைடில் போக வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் ரொம்ப பயந்தா. இந்த தடவை பயம்லாம் போயிடுச்சு. கும்பலோட கும்பலாக நின்று க்யூவில் போய் ரொம்ப என்ஜாய் பண்ணா. அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க, எனக்கு பார்க்கவே அவ்வளோ பூரிப்பாக இருந்தது. அந்த ராத்திரி நேரம் அவ்வளோ ஒசரத்தில் போய் வந்துருக்கெல்லாம் பார்க்க எனக்கெல்லாம் ரொம்ப பயம். நான்லாம் போகவே இல்லை, எனக்கு ஒரே தலை சுற்று வந்துடும். எப்படியாவது என்ன அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் என் பிள்ளைங்க ரொம்ப குறியாக இருப்பாங்க. நாங்கள் வரும்போது இந்த கூட்டத்தை விட நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாத அளவுக்கு கூட்டம். இதுலேருந்து எப்படா வெளியில் போவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தான் பயம். பிள்ளைங்களை அழைச்சி நேரம் நல்லபடியாக வீட்டுக்கு வரணுங்கிற கவலை தான் எனக்கு எப்பயுமே அதிகமாக இருக்கும். இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ கூட்டம் நெரிச்சிக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் எப்படியாவது கொண்டு வந்துடணும் கடவுளேன்னு தான் நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். இவங்களாம் அப்போ தான் கூட்டத்தில் தள்ளு முள்ளு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை போயிட்டே இருக்காங்க. எப்படா நம்ம டைம் வரும், நம்ம சுற்றிட்டு வெளில வரலாங்கிற மாதிரி தான் அதுங்களும் இருக்குது. இருந்தாலும் எனக்கு எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரு போராட்டத்திலே தான் இருந்தோம். அவள் உட்காந்துட்டு கொஞ்சம் பயந்துட்டா நித்யஸ்ரீ. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்லேயே உட்கார வச்சதுனால அவளுக்கு ஒரு பயம் அதிகமாக வந்துருச்சு. பிரியா பக்கத்தில் இருந்தாலுமே நம்ம அப்பா அம்மா இருக்கிற ஒரு பாதுகாப்பு அவளுக்கு பிரியா கிட்ட கிடையாது. எப்பயுமே அவங்க ரெண்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே அடிப்படையில் தான் இருப்பாங்க. அண்ணன் கூட உட்காந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பா. இவ பிரியா கூட உட்காந்தோடனே அவளுக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. ஆனாலும் என்ஜாய் பண்ணியிருக்கா. சரி, ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஒன்று உட்காந்து அவள் என்ஜாய் பண்ணுறாளா, அவ்வளோதான் நமக்கு தேவை. யார் கூட உட்காந்தா என்ன? அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்க சந்தோஷப்படுறது பார்த்தா நமக்கு சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வருஷம் இதுதான் புதுசாக வந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி வரும். இந்த வருஷம் இது. நான் வந்து எப்பயுமே கப்பன் சாசரில் தான் போவேன், மற்ற எதுலேயுமே போக மாட்டேன். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு எதாவது மயக்கம் வந்துருமோ என்னமோன்னு எனக்கு ஒரே பயம். பிரியா எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணிப்பா. நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அவளுடைய சேஞ்சஸ் வந்து எப்போ எப்படி மாறும்னு தெரியாது. எனக்கு அது நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. டாக்டர்ஸ் கூட சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி ரைட்ஸ்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க சின்ன பிள்ளையில. அதுலேருந்து கொஞ்ச நாள் போகாமல் இருந்தோம். இப்போ ஓரளவுக்கு மெச்சூர்டாக வர வர அவளுக்கே ஆசைப்பட்டு அவளாக தான் போகிறா. நம்ம எந்த விஷயத்துலையும் வற்புறுத்துறதே கிடையாது. அதனால் அவள் சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி, இது ஒரு 3 நிமிஷம் தானே, ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஏறியாச்சு. அவளும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரைடு இருந்தது. அதில் கண்டிப்பாக போயே ஆகணும், நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் பிடிச்சி இழுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறது, செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது. ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளதெல்லாம் வரும். இந்த தடவை என்னன்னு தெரியல, நிறையா அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கூட்டத்தை தான் கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே ரைட்ஸ்லாம் இல்லை. எது எப்படியோ நம்ம செல்லக்குட்டி ஹாப்பி அப்படி தான், குமுதா ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி நம்ம நித்யஸ்ரீ ஹாப்பியாக இருந்தாலா அது போதும். நம்ம பாட்டு இதை முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இவ பார்த்தா இந்த ரைடு தான் என்னையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இது அப்படியே பறக்குது, அந்த இடத்துல பறக்கிற மாதிரி எங்கேயாவது பிச்சுக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக நாங்கள் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணோம். இதெல்லாம் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். அப்போ தான் வெடி போட்டு சப்பரம் கிளம்புற நேரம். இங்கே இது நாங்கள் ரைடில் உட்காந்தோம். அங்கே சப்பரத்துக்கெல்லாம் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெடி தான் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து பண்ணுறது வெடி. சப்பரம் கிளம்பும்போது வெடி போடுவாங்க. என்ன சொல்கிறது, ஒவ்வொரு வருஷமும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்க அந்த 10 நாளும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான். அதே மாதிரி நம்மளும் ஜாயின் பண்ணிப்போம், வேறு என்ன பண்ணுறது. பிடிச்சது பிடிக்கலங்கிறத விட அந்த 10 நாள் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த கடைசி 2 நாள் தான் வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். மக்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அப்படியே இருந்தது. ஒரு வழியாக நாங்களும் உட்காந்துட்டோம். நானும் என் பிள்ளையும் தான் உட்காந்தோம். வயிற்றுக்குள்ளே கொஞ்சம் பெரட்டல் இருக்க தான் செஞ்சுது. இதுவும் டைமிங் கம்மி தான், அதனால் சீக்கிரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு இறங்கிட்டோம். நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அங்கே சப்பரம் வந்து ரெடி ஆகிட்டே இருந்தது. எல்லாருமே அந்த மிளகு உப்பெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ நானும் உட்காந்து இந்த இடம் என் பிள்ளை கூட தைரியமாக சுற்றிட்டேன். லாஸ்ட் இயர் நான் போகவே இல்லை. அதுக்கு முந்தின வருஷம் போயிட்டு எனக்கு மயக்கம் வந்துருச்சு. அதனால் இந்த வருஷம் அப்படியே ரொம்ப சேஃபாக பிள்ளை கூட வந்துட்டு சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். இதெல்லாம் வந்து எனக்குள்ளே ஒரு புது தெம்பு தருது மனசுக்குள்ளே. ஃபேமிலி ஆகிட்டு நாங்கள் இந்த தடவை எல்லோரும் ஒன்றா போயிருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து பையன் வெளியில் இருந்தாப்புல. இந்த தடவை தான் ஃபங்க்ஷன் அது திருவிழாக்காக வர சொல்லி என்ஜாய் பண்ணோம். வான வேடிக்கையெல்லாம் அண்ணாந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா மாதாவுக்கு சப்பரத்தில் உட்கார வச்சு அலங்காரங்கள்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்வீட்டு அதை வாங்கலையேன்னு ஒரே கவலை. சரி மறுநாள் வாங்கிக்கலான்னு சொல்லிவிட்டு அவ்வளோ கூட்டத்துலேருந்து முண்டி அடித்து ஒரு வழியாக வெளியில் வர பார்த்தோம். இதில் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வெளியில் வந்தோம். எப்படியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். மாதாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.